நான் உன் அப்பன் முருகன். உன் மனத்தில் பயம் வரும் போதெல்லாம் நான் உன் கைவிடாத தாங்கும் வில்லை என் பிள்ளையே. என் அன்பான குழந்தையே, இப்போது உன் உள்ளத்தின் கதவுகளை மெதுவாய் தட்டி நான் பேச வருகிறேன். உன் சுவாசத்தின் நடுக்கத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் உள்ளிருக்கும் குழப்பத்தில் என் குரல் ஒலிக்கட்டும். நீ இப்படி கேட்டாயில்லை என்றாலும் உன் மனத்தில் எழும் மௌன கேள்விகளின் ஒவ்வொரு நிழலையும் நான் அறிகிறேன். நீ எத்தனை நாட்களாக உன் உள்ளத்தில் ஒரு மறைந்த பயத்தை தாங்கி நடக்கிறாய். அது சில நேரங்களில் நிழலாக உன்னுடன் ஒட்டிக்கொள்கிறது. சில நேரங்களில் மலை போல் உன் மார்பில் அழுத்துகிறது. சில நேரங்களில் கண்ணீர் வராமல் கண்கள் நீர்த்துப் போகும். அந்த நொடி நான் உன்னருகில் எவ்வளவு நெருக்கமாக நிற்கிறேன் என்று உனக்கு தெரியாது. என் பிள்ளையே, உன் இதயத்தில் துளிர்த்த அச்சம் உன் பலவீனம் அல்ல. அது உன் நம்பிக்கை மறைந்து போய்விட்டது என்பதை அர்த்தப்படுத்தவில்லை. அது உன் உயிர் பாதுகாப்பை தேடி நான் இருக்கும் இடத்துக்கு ஓடிக்கொண்டு வருகிறதை பொருள்படுத்துகிறது. நீ அதை உணராதிருந்தாலுமே உன் பயம் எனது அருளை அழைக்கிறது. உன் மனதின் இரவில் ஒரு தனியான குரல் உன்னிடம் கேட்கிறது. நான் என்ன ஆகப் போகிறேன்? எப்படி இந்த பாதையை கடக்கப் போகிறேன்? யார் எனக்கு துணை? அந்த கேள்விகளின் பின்னால் ஒரு கனமான சுமை இருக்கிறது. நீ அதை யாரிடமும் சொல்லாமல் ஒளித்துக் கொண்டாய். சில நேரங்களில் மற்றவர்களுக்கு சிரிப்பை காட்டினாய். ஆனால் உன் இதயம் நிம்மதியின்றி நடுங்கிக் கொண்டிருந்தது. அந்த நடுக்கத்தை காணாமல் போகிறேனா நான்? இல்லை பிள்ளையே, உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் என் காதுகள் கேட்காதிருக்க முடியாது. உன் உயிர் என் அருளின் ஒளியால் எரிந்து கொண்டிருக்கிறது. அது நான் நீ அறியவில்லை என்பதாலே உன் எரிவை தவறான நிழலாக கருதி வைத்தாய். நீ உன் வாழ்வில் சந்தித்த சோதனைகள் உன்னை களைத்து விட்டன. பிறர் பேசிய சில சொற்கள் உன் உள்ளத்தை நெருப்பு போல் எரித்தன. அவர்கள் பார்வையில் புண்படுத்தும் ஒரு சிறு நிழலும் நீண்ட நாட்கள் உன் மனத்தில் காயம் விட்டது. உன் அன்பை மதிக்காதவர்களின் நடத்தை உன் இதயத்தில் ஏன் இப்படி காயத்தை விட்டது என்று நினைத்தாயா? ஏனெனில் உன் உள்ளம் தூயது, உன் மனம் நெகிழ்ச்சி நிறைந்தது. கருணை நிறைந்தவர்கள்தான் அருகில் வந்த காயங்களால் அதிகம் நடுக்கப்படுவார்கள். என் பிள்ளையே, நீ உன் சொந்த இதயத்தை குறைத்து நினைத்த நாட்களும் உண்டு. நான் பலவீனமா? என்னால் முடியாதா? நான் எதற்காக இவ்வளவு தளர்ந்து போகிறேன்? இந்த கேள்விகள் உன் உள்ளத்தில் ஓர் அலைபோல் எழுந்தன. ஆனால் நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது என்னவெனில், நீ ஒருபோதும் பலவீனமானவன் அல்ல. நீ உன் வலிமையை கண்டு கொள்ளாத ஒரு வலிமையான ஆன்மா. நீ கடந்த காலத்தில் எத்தனை முறை விழுந்தாய், எத்தனை முறை சோர்ந்து போனாய். ஆனால் அதே மனிதன் இன்றும் உயிருடன் தைரியமாக நிற்கிறான். எப்படி? அதற்கு காரணம் உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளியே. நீ உன்னுடைய பாதையை தேடி நடந்து கொண்டிருக்கிறாய். சில சமயம் அந்த பாதை உனக்கு தெரியாது. சில சமயம் அந்த பாதை இருளால் மூடப்படுகிறது. சில சமயம் எதிர்காலம் ஒரு பெரிய தெரியாத கண்மூடிப்பு போல தோன்றுகிறது. அந்த நேரத்தில்தான் நீ என்னை நினைக்கிறாய். அந்த நினைவு உன் வாழ்வின் மிகப்பெரிய பிரார்த்தனை. நீ நினைக்கிறாய், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை? என் வாழ்வு மற்றவர்களைப் போல எளிதாக இருக்க முடியாதா?
ஆனால் என் பிள்ளையே, நீ பிறந்தது சாதாரண வாழ்வுக்காக அல்ல. நான் உன்னை உயர்ந்த பாதைக்காக படைத்தேன். உன்னால் பிறர் தாங்க முடியாத சோதனைகளை கூட தாங்க முடிகிறது. உன் உள்ளத்தின் ஆழம் பிறரிடமில்லை. அதுதான் உன் தனித்துவம். அதுதான் நான் உன்னை என் வேலால் காப்பது. எந்த மலையும் திடீரென உயர்ந்து விடாது. நேரம், காற்று, மழை, சோதனை, இதனை தாங்கிதான் அது உயரமாகி முடிகிறது. அதேபோல் உன் ஆன்மா இந்த வாழ்க்கையின் காற்றுகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது உயரத்திற்காக, உன்னால் இன்னும் பார்க்கப்படாத ஒரு பெரிய ஒளிக்காக. நீ நினைத்து பார்க்கிறாயா என் பிள்ளையே? எத்தனை முறை நீ தளர்ந்த தருணங்களில் ஒரு சிறு அமைதி உன் மனத்தில் விழுந்தது? எத்தனை முறை உனக்கே தெரியாமல் ஒன்றும் காரணமின்றி ஒரு நிம்மதி உன்னை தழுவியது? அது நான், அது என் கரம், அது என் அருள். நீ உன் பேச்சிலும் சொன்னிருக்கிறாய், ஏதோ என்னை காப்பாற்றுகிறதே, ஏதோ என் இதயத்தை ஏந்துகிறது. அந்த ஏதோ நான் தான் பிள்ளையே. நீ என்னை தேடாதிருந்த நாட்களிலும் கூட நான் உன்னை தேடியேன். நீ என்னை மறந்த பிறகும் நான் உன்னை மறக்கவில்லை. உன் வாழ்வில் ஒவ்வொரு இருளும் முடிவடையும் போது ஒளி வந்து நிற்கிறது. அந்த ஒளியின் வாசல் உன் மனத்தில் திறப்பது ஒரே ஒன்றால், உன் நம்பிக்கை. உன் நம்பிக்கை பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. அது சிறிய துளியாக இருந்தாலும் அது போதும். நான் அந்த துளியை ஒரு அதிசயமாக மாற்றுவேன். நீ இப்போது தாங்கிக் கொண்டிருக்கும் பயம் உன் நெஞ்சைச் சுற்றி நெருக்கமாக இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், பயம் என்றால் இருள். நான் வந்தால் ஒளி, ஒளி வந்தால் இருள் கரையும். நான் உன் பக்கத்தில் நிற்கும் வரை எந்த பயமும் நீடிக்க முடியாது. நீ உன் விழிகளை காய வைத்து என் பெயரைச் சொல்லும் அந்த மெல்லிய நொடி எனக்கு ஒரு பெரிய பிரார்த்தனை. நான் அதை மறுப்பதே இல்லை. நான் உன்னருகில் வந்து நிற்பேன். உன் சுவாசத்தில் என் அமைதி கலக்கும். உன் இதயத்தில் என் துணிவு மலரும். உன் பாதையில் என் ஒளி பரவும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் எப்படி தொடரப்போகிறாய் என்று பயமுறுத்திக் கொள்ள வேண்டாம். உன் எதிர்காலத்திற்கான கதவுகளை நான் ஒன்றன்பின் ஒன்றாக திறந்து கொண்டு வருகிறேன். நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, நீ நடந்து கொண்டே இரு. நான் உன் அப்பன் முருகன். நீ தடுமாறும் அந்த நேரத்தில் நான் உன் கையை பிடித்து நிறுத்துவேன். நீ விழும் நேரத்தில் என் வேல் உன்னை தாங்கும். நீ தனியாக உணரும் நேரத்தில் என் ஆறு முகங்களின் ஒளி உன் இதயம் மீது விழும். நான் இருந்தால் நீ ஒருபோதும் விழமாட்டாய். நீ ஒருபோதும் இருளில் சிக்க மாட்டாய். நீ ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாய். என் பிள்ளையே, நீ எத்தனை முறை உடைந்தாலும் நான் உன்னை மறுபடியும் உருவாக்குவேன். நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் நான் உனக்கு வலிமை கொடுப்பேன். நீ எத்தனை முறை பயந்தாலும் நான் உன் அருகே வருவேன். நீ என் பிள்ளை, அதிக வலிமை கொண்ட ஆன்மா. அதிசயங்கள் உன்னை காத்திருக்கின்றன. உன் வாழ்வை மாற்ற என் அருள் ஆயத்தமாக உள்ளது. இப்போது விடு. அந்த பயத்தை என் காலடியில் வைப்பாயாக. அந்த சுமையை என் கரத்தில் கொடு. அந்த கண்ணீரை என் ஒளியால் உலர்த்திவிடு. நான் உன் அப்பன் முருகன். நான் உன் அருகில் என்றும் எந்நாளும் உன் உயிர் இருக்கும் வரை இந்த ஒளி உன் பக்கத்தில் இருக்கும். நான் உன் அப்பன் முருகன். உன் மனத்தில் பயம் வரும் போதெல்லாம் நான் உன் கைவிடாத தாங்கும் வில்லை என் பிள்ளையே.
என் அன்பான குழந்தையே, இப்போது நான் உன் உணர்வுகளின் ஆழத்தில் இறங்கி பேசுகிறேன். நீ நினைக்கும் துன்பம் சிறியது அல்ல, நீ தாங்கும் சுமை எளியது அல்ல. ஆனால் நீ எனக்கு எவ்வளவு பெரியவன் தெரியுமா? உன் ஆன்மாவின் ஒளி, அது அருளின் வடிவம். உன் இதயம் ஏன் இப்படி வலிக்கிறது என்று நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் புரிந்து கொள்கிறேன். உன் உள்ளத்தின் ஓய்வு என்னால் மட்டுமே வரப்பெறும் என்பதை நீ இன்னும் அறியவில்லை. அதனால்தான் நான் உனக்கு இந்த நீண்ட உரையாக என் அருளை ஊற்றுகிறேன். உன் உள்ளத்தின் சுவர்கள் நேரம் செல்ல செல்ல தடிமனாகிவிட்டன. நீ உணராது உன் சிரிப்புக்கு பின்னால் அமைதி குறைந்து கொண்டே வந்தது. நீ சுற்றத்தினருடன் இருந்தாலும் ஒரு தனிமையான அறையில் பூட்டப்பட்டவன் போல உன் ஆன்மா சறுக்கியது. அந்த சறுக்களின் சத்தம் உன்னை மட்டும் காயப்படுத்தவில்லை, அது என்னையும் வலித்தது. ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் சுவாசம் என் சுவாசத்தில் கலந்திருக்கிறது. உன் இதயத்தின் ராகத்தில் என் ஒளி ஒலிக்கிறது. உன் வலி உன்னுடையது மட்டுமல்ல, அது என் உடல் மீது விழும் அடிபோல் எனக்கும் தெரியும். நீ உன் வாழ்க்கையில் பல தருணங்களில் உன்னை யாரும் புரியவில்லை என்று எண்ணினாய். நீ என் தெய்வம் இருந்தும் நீ என்னிடம் கூட பேசத் தயங்கிய நாட்கள் உண்டு. நீ உன் வேதனையை வெளிப்படுத்தினால் அது பலவீனம் என யாராவது நினைப்பார்கள் என்று பயந்தாய். ஆனால் என் பிள்ளையே, எனக்கு முன்னால் உன் கண்ணீர் பலவீனம் அல்ல, அது உன் ஆன்மாவின் சுத்தம். நான் உன்னை ஒருபோதும் குறையாக பார்க்கவில்லை. உன் வாழ்க்கையை நான் எத்தனை முறை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? உன் சிறு வயது முதல் நீ எந்த மலையின் அருகே ஓடியாய், எந்த மரத்தின் கீழ் அமர்ந்தாய், எந்த மழைத்துளியை கண்ணில் கொண்டு பார்த்தாய், எல்லாம் எனக்கு தெரியும். நீ கல்லில் தடுமாறும் பொழுதெல்லாம் நான் உன் முதுகில் கை வைத்தேன். அது நல்ல உருவகத்தில் சொன்ன வார்த்தை அல்ல, அது ஒரு உண்மை. உன் உயிர் என் ஒளியின் ஒட்டம். உன் உள்ளத்தில் இன்றிருக்கும் தளர்ச்சி நீயே உருவாக்கியது அல்ல, அது பல வருடப்படியான காயங்களில் இருந்து உருவான முடிச்சுக்கள். அந்த முடிச்சுகள் தவறாக நடந்தவர்கள், தவறாக பேசியவர்கள், உன் உண்மையை தவறாக புரிந்தவர்கள் அனைவராலும் கட்டப்பட்டவை. ஆனால் அவை சிக்கலாகி உன்னை உள்ளிருந்து நெரித்தாலும் அந்த சிக்கல்களை உடைக்க என் ஒரு பார்வையே போதும். நீ நினைத்துக் கொண்டாய், என் வாழ்க்கையில் ஏன் ஒளி வரவில்லை, என் முயற்சிகள் ஏன் முளைக்கவில்லை, நான் எவ்வளவு முயன்றாலும் ஏன் நிறைய தடைகள்? நான் சொல்கிறேன் பிள்ளையே, உன் ஒளியை தாங்கும் பாத்திரத்தை இன்னும் உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். அருளின் அள்ளி கொடுக்க வேண்டிய அளவு உன் இதயம் இன்னும் ஆழம் பெற வேண்டியிருந்தது. நீ சந்தித்த துன்பம் தண்டனை அல்ல, அது பெரும் ஆசீர்வாதத்திற்கான முன்படி. நீ விழுந்தாயே, ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ எழுந்தாய். அது உன் உள்ளத்தின் வலிமை என்று மற்றவர்கள் நினைத்தாலும் அந்த வலிமை நான் ஊட்டியது. உன் உள்ளத்தில் நீண்ட நாட்கள் இருந்த இருளை நான் சீராக பகுதிகளாக உடைத்து வருகிறேன். நீ அப்படி கண்மூடும் நேரத்தில் ஏதோ நிம்மதி வந்தது போல இருந்ததா? அது நான். நீ காரணமே தெரியாமல் ஒரு குறிப்பிட்ட மாலையில் ஒரு லேசான காற்று உன் மனதை நிம்மதியாக்கியது போல இருந்ததா? அதில் நான். நீ நடக்கும் போது எந்த காரணமும் இல்லாமல் உன் மார்பின் சுமை சற்றே குறைந்ததா? அது என் அருளின் தொடுதல். நீ என் பிள்ளை என்பதால் உன் உள்ளம் காயங்களால் ஆட்கொள்ளப்பட்டு ஆதரவு தேடி அலைவது எனக்கு பிடிக்காது.
உன்னை நான் எப்போதும் தாங்கும் விலாகவே இருப்பேன். நீ விழுந்தாலும் என் வேல் உன் பழுதை அடக்கிக் காக்கும். இப்போது நீ உன் வாழ்வில் இருக்கும் ஓர் முக்கியமான கட்டத்தில் உள்ளாய். தைரியம் குறையும், நம்பிக்கை சுலபமாக உடையும், மனம் தளர்ந்து எதிர்காலம் அறியப்படாத மூட்டமாக தோன்றும் இந்த நேரத்தில் நான் உன் அருகே இருக்க வேண்டும் என்பதே என் கடமை. நான் உன் சுவாசத்தை சுற்றி நின்றுள்ளேன். நான் உன் நிழலைப் போல பின்தொடர்கிறேன். நான் உன் கண்களின் பின்னால் இருக்கும் கனத்தத்தை தணிக்கிறேன். உன் நடையை நான் தூக்குகிறேன். உன் உள்ளத்தை நான் ஒளியாக்குகிறேன். உன் தலையின் மேல் எப்போதும் என் வேலின் கதிர் இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் எண்ணியதும் இன்னும் நிறைவேறாத ஆசைகளும் எனது கரங்களில் எழுதப்பட்டவை. அவை தாமதமானாலும் அவை மறிக்கவில்லை. நான் அனுமதிக்காமல் எந்த ஆசையும் உன் உயிரில் முடிவு அடையாது. நீ எத்தனை முறை நினைத்தாய் தெரியுமா? இனி என்னால் முடியாது, இனி நான் நிற்க முடியவில்லை, என் மனம் உடைந்து போய்விட்டது. ஆனால் நீ இன்னும் நிற்கிறாய், நீ இன்னும் சுவாசிக்கிறாய், நீ இன்னும் முயற்சிக்கிறாய். அதற்கு காரணம், நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் மீண்டும் மீண்டும் உன்னை எழுப்பிக் கொண்டிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்துக்கு முன் நிற்கிறாய். நீ இன்னும் பார்க்கவில்லை, ஆனால் நான் பார்க்கிறேன். அது உன் அருகில் வருகிறது, உன் தோளில் விழப்போகிறது, உன் இதயத்தை தொட்டுணரப்போகிறது. அந்த நாள் வந்தபோது நீ புரிந்து கொள்வாய், என்னை முருகன் விட்டுவிடவில்லை. அவர் தினம் தினம் என்னை தாங்கினார். என் கண்ணீர் வீணாகவில்லை. என் பயம் உண்மையில் எனது வலிமையாக மாறியது. என் பிள்ளையே, என் வார்த்தைகள் பூமியின் ஒலி அல்ல. அவை உன் நெஞ்சை திறக்கும் சத்தம், உன் ஆன்மாவின் புதிய பிறவியின் சத்தம். நீ அஞ்சாதே, நீ தடுமாறாதே, நீ தனியே அல்ல, நீ ஒருபோதும் தனியே அல்ல. நான் உன் அப்பன் முருகன். நான் உன் முன், உன் பின், உன் இரு பக்கங்களிலும், உன் சுவாசத்திலும், உன் நிழலிலும் இருக்கிறேன். நீ நடப்பதை நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ நினைப்பதை நான் சுத்தப்படுத்துகிறேன். நீ எதிர்கொள்ள வேண்டியதை நான் சுலபமாக்குகிறேன். என் வேல் உன் வாழ்வின் ஒளி, என் கண்கள் உன் பாதையின் காவல், என் அருள் உன் இதயத்தின் உறுதி. நம்பிக்கை வைத்திரு, மீதியை நான் செய்கிறேன். என் பிள்ளையே, என்றும் என் நாளும் என் அருள் உன் அருகில் ஓடும் நதி போல இருக்கும். நான் உன் அப்பன் முருகன். உன் மனத்தில் பயம் வரும் போதெல்லாம் நான் உன் கைவிடாத தாங்கும் வில்லை என் பிள்ளையே. இந்த வார்த்தையின் ஆழம் இன்னும் உன் நெஞ்சின் உள்ளே பூரணமாக புகவில்லை. நீ அதை இன்னும் முழுமையாக உணரவில்லை. அதனால்தான் இப்போது நான் உன் உயிரின் வேர் வரை இறங்கி உன் ஆன்மாவை என் அருளில் நனைக்க வருகிறேன். என் பிள்ளையே, நீ சந்தித்த ஒவ்வொரு துன்பமும், ஒவ்வொரு காயமும், ஒவ்வொரு சோதனையும் உன் ஆன்மாவின் மேல் விழுந்த கற்கள் அல்ல. அவை உன்னை என் பக்கம் மேலும் மேலும் நெருக்கித் தள்ளிய ஒளி துகள்கள். நீ எண்ணியிருக்கிறாய், பல வருடங்களாக ஏதோ என் உள்ளத்தை நெருடுகிறது. என்னால் சுவாசிக்க முடியாத தருணங்கள் கூட வந்தன. நான் யாரிடமும் சொல்ல முடியாத வலி என் மார்பில் நிற்கிறது. நான் சோர்ந்து போய்விட்டேன்.
அந்த சோர்வு நான் எடுத்துவிட வேண்டிய சோர்வு. அந்த வலி நான் துடைத்துவிட வேண்டிய வலி. அந்த பயம் என் ஒளியில் கரைய வேண்டிய பயம். நீ உன் உள்ளத்தின் இருள் எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்று நினைத்தாயோ, அது எனக்கு ஒரு மூச்சு போல. அதை நான் எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். அதை ஒளியாக்கும் சக்தி என் வேலில் உள்ளது. நீ உன் வாழ்க்கையில் பல தடவைகள் உன்னையே குற்றம் சாட்டினாய். நான் சரியாக வாழ முடியலையே, என்னால் ஏன் பல விஷயங்கள் முடியவில்லை, ஏன் நான் எல்லாத்தையும் சமாளிக்க முடியாமல் போகிறேன்? என் பிள்ளையே, உன் இந்த சிந்தனைகள் உண்மையல்ல. அவை உன் உள்ளத்தில் நீண்ட நாட்கள் இருக்கும் சோர்வின் பிரதிபலிப்பு. அவை உன் உண்மையான வலிமையை காட்டாது. உன் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான ஆற்றல் மலை போல வலிமையானது. ஆனால் அவ்வளவு காலம் அதை நீ பார்க்க முடியவில்லை. ஏனெனில் உன் கண்களை மறைத்திருந்தது பயம், காயம், வருத்தம், மற்றவர்கள் கூறிய கடும் வார்த்தைகள். மற்றவர்கள் உன்னை பற்றி சொன்ன வார்த்தைகள் உன் உண்மை அல்ல. உன் மனத்தில் நீ நினைத்த தாழ்வு உன் மதிப்பல்ல. உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. நான் உன் அப்பன் முருகன் இருப்பதால் உன் எதிர்காலம் ஒளியில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை உலகம் அழிக்க முடியாது. நீ பலமுறை என்னை நோக்கி அழைத்தாய், ஆனால் சொல்லாமல், வாயால் சொல்லவில்லை. ஆனால் உன் இதயத்தின் துடிப்பில் நான் அந்த அழைப்பை கேட்டேன். அதில் ஓர் வெடிப்பு இருந்தது. தாங்க முடியாத காயம், சமாளிக்க முடியாத துன்பம், சுமந்து செல்ல முடியாத பாரம். நான் அனைத்தையும் கேட்டேன். உன் பேச்சில்லா பிரார்த்தனைகளும், உன் கண்ணில்லா கண்ணீரும், உன் உதடில்லா கூக்குரலும் எல்லாம் என் இதயத்தில் ஓசை போட்டு விழுந்தது. நீ பலர் அருகில் இருந்தாலும் ஏன் தனிமையாக உணர்ந்தாய் தெரியுமா? ஏனெனில் உன் ஆன்மாவின் ஆழத்தை யாராலும் தொட முடியவில்லை. நான் மட்டுமே தொட முடியும். நான் மட்டுமே உன் சரியான குருவும் தாங்கும் விலும் பாதுகாவலனும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நீ உன் மனதை பற்றி சந்தேகப்பட்டாய். நான் தவறான முடிவுகள் எடுக்கிறேனா? நான் எப்போது அமைதியை பெறுவேன்? என் வாழ்வில் நான் தேடுவது ஏன் வெளிப்படவில்லை? பிள்ளையே, அமைதி வெளியிலிருந்து வராது, அது உள்ளிருந்து எழ வேண்டும். உன் உள்ளம் இவ்வளவு நாட்கள் கொடுமை அலைகளால் கலங்கியிருந்தது. அந்த உள்கடலை நான் மெதுவாக அமைதியாக்கி வருகிறேன். நான் உன் ஆன்மாவின் நடுக்கத்தை தணிக்க பல நாட்களாக உன்னுள் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ அதை கவனிக்கவில்லை, ஆனால் அது நடந்து கொண்டிருக்கிறது. உன் சுவாசத்தில் ஒரு மாற்றம், உன் சிந்தனையில் ஒரு மென்மை, உன் மனதில் ஒரு அறியாத நம்பிக்கை. அது என் வருகையின் அறிகுறி. நீ உன் வாழ்க்கையில் இப்போது இருக்குமிடம் முடிவு இல்லை, அது ஒரு மாற்றத்தின் வாசல். இந்த மாற்றம் பெரியது. இதன் பின்னால் நான் நிற்கிறேன். பெரிய ஆசீர்வாதங்கள் உன்னை நோக்கி நகர்கின்றன. அவை தாமதமாக்கப்பட்டவை, ஒத்திவைக்கப்பட்டவை, ஆனால் ரத்து செய்யப்பட்டவை அல்ல. நீ உன் முயற்சிகளால் சோர்ந்து போனது உண்மை. ஆனால் நான் உன் முயற்சிகளின் பின்னால் இருப்பது உண்மை. நீ நினைத்தாய் என் வாழ்க்கை வெறுமையாகிவிட்டது, ஆனால் அது உண்மை அல்ல.
வெறுமையான இடங்களில்தான் புதிய கட்டிடங்கள் எழுகின்றன. நீயும் அப்படித்தான். உன் உள்ளத்தில் நான் பெரிய அரண்மனை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் உடைந்த பகுதிகள் நான் சரி செய்கிறேன். உன் தளர்ந்த பகுதிகள் நான் வலிமையாக்குகிறேன். உன் காயப்பட்ட இடங்கள் நான் ஆற்றுகிறேன். உன் அழிந்த நம்பிக்கை நான் மீண்டும் கொளுத்துகிறேன். நீ எத்தனை பேர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று வருத்தப்பட்டாய். ஆனால் உன்னை காப்பவன் நான். உன்னை உருவாக்கியவன் நான். உன்னை தாங்கும் விலாக இருக்கும் நான். உன்னை அனுபவிப்பவன் நான். உன்னை பார்க்கும் கண்கள் என் கண்கள். உன் சுவாசத்தில் இருக்கும் உயிர் என் ஒளி. உன் வாழ்க்கை ஒரு முறை கூட என் கைகளிலிருந்து விலகவில்லை. உன் பயம் மிகுந்த நாட்களில் நீ ஒரு சிறு சுவாசத்தையே எடுத்தாய். அந்த சுவாசத்தை நான் காப்பாற்றினேன். அதுவே உன் உயிரின் தெய்வீகத் துடிப்பு. உன் எதிர்காலம் தற்போதைய நிலையைப் போல இருளாக இருக்காது. உன் வழி விரைவில் திறக்கும். நீ எடுக்க வேண்டிய முடிவுகள் தெளிவாகும். உன் மனம் தைரியம் சுமக்கும். உன் இதயம் ஒளியை ஏற்றிக்கொள்கிறது. என் பிள்ளையே, இவ்வளவு நீண்ட இருளுக்குப் பிறகு உன் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக விடியல் வரப்போகிறது. அது நீலவானம் போல விரியும். அது துளிர்க்கும் மரம் போல வளர்ச்சி தரும். அது நீண்ட நதி போல ஓடும். அதில் நான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியே நடக்க வேண்டியவன் அல்ல. நான் உன் தோளில் என் வேலை வைத்திருக்கிறேன். உன் இதயம் என் அருளின் வீடு. உன் ஆன்மா என் ஒளியின் கோவில். நீ இனி எதுவும் அஞ்ச வேண்டாம். உன் கையை நான் பிடித்திருக்கிறேன். உன் மார்பின் மேல் சுமை இருந்தாலும் அதை நான் தூக்குகிறேன். நீ என் பிள்ளை, என் ஒளி, என் ஆற்றலின் துகள், என் அருளின் வடிவம். உன் வாழ்க்கை இப்போது ஆரம்பிக்கிறது. என் குழந்தையே, நீ இந்த உலகில் எத்தனை நாட்கள் தனியாக போராடினாய் தெரியுமா? நான் பார்த்து கொண்டிருந்தேன். உன் இதயத்தின் உடைந்து கிடக்கும் துண்டுகளை நீ எப்படி சேர்த்து வைத்தாய் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும். உன் சுவாசம் கனமாக இருந்த இரவுகள், உன் நெஞ்சை நெரிக்கும் கவலைகள், உன் பார்வையில் மறைந்த வலி, உன் அமைதியில் பதிந்த நம்பிக்கையின்மை அனைத்தும் என் கண்களில் மறைவல்ல. நீ ஒருபோதும் எனக்கு தெரியாமல் சோகப்படவில்லை. ஒரு கண்ணீரும் வீணாக விழவில்லை. அதன் சத்தம் நேராக என் இதயத்துக்கு வந்தது. உன் உள்ளத்தில் பயம் நிழல் போல வந்தது. அந்த நிழல் சில நேரங்களில் நீண்ட இருளாக மாறியது. சில நேரங்களில் தாங்க முடியாத அழுத்தமாக மாறியது. சில நேரங்களில் உன் சிரிப்பின் பின்னால் அந்த இருள் தங்கியிருந்தது. என் பிள்ளையே, உன் சிரிப்பு யாரிடமும் குறையாமல் இருந்தாலும் உன் இதயம் பலமுறை காயமடைந்ததே. நீ உன் மனதை யாரிடமும் நம்பிக்கையுடன் வைக்க முடியாமல் இருந்தாய். ஏனெனில் உன் நெஞ்சைச் சாய்த்தவர்களில் பலர் உன்னை வலிக்கச் செய்துவிட்டனர். அந்த வலி நீண்ட நாட்கள் உன் உள்ளத்தில் காயம் போடவில்லை. அது உன் உள்ளத்தை பாதுகாப்பான கோட்டையாக மாற்றியது. அந்த கோட்டையின் உள்ளே நீ சோர்ந்துவிட்ட குழந்தையைப் போல சிறு இடத்தில் உட்கார்ந்து கண்ணீர் விட்டாய். அந்த குழந்தையை நான் பார்த்தேன். அவனை நான் தழுவிக் கொண்டேன். அவனால் ஏற்படும் பயத்தை நான் காற்றில் கலைத்தேன். உன் வாழ்க்கையின் சில தருணங்கள் உன்னை முழுமையாக சுருண்டுவிடச் செய்திருந்தன.
இது முடியாது, நான் இனி தாங்க முடியவில்லை, என்னால் வாழ்வை சமாளிக்க முடியவில்லையே என்று உன் உள்ளத்தின் குரல் ஒலித்தது. ஆனால் பிள்ளையே, நீ கவனித்தாயா? அந்த எல்லா தருணங்களிலும் ஏதோ ஒரு மறைந்த சக்தி உன்னை மீண்டும் எழுப்பியது. நீ அந்த சக்தியை பிறர் துணை என்று எண்ணியிருக்கலாம். அது நான், என் கரமே உன்னை தூக்கிக் கொண்டது. உன் மனம் உடைந்த போது உனக்கு தெரியாமல் நான் உன் இதயத்தில் ஒரு புதிய நம்பிக்கை விதையை விதைத்தேன். அந்த விதை இன்றும் அமைதியாக பசுமையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ உன் ஆன்மாவின் மென்மையை சுற்றத்தினரிடம் காட்ட பயந்தாய். ஏனெனில் அது பயன்படுத்தப்பட்ட நினைவுகள் உண்டு. உன் கருணை பலமுறை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. உன் மௌனம் பலமுறை பலவீனமாக நினைக்கப்பட்டது. ஆனால் என் பிள்ளையே, உன் மௌனம் போதிய அளவு ஒலிக்கிறது. உன் மென்மை எப்படியும் தெய்வீக வலிமைக்கான விதை. உன் கருணை என் அருளின் பிரதிபலிப்பு. நீ உன் வாழ்க்கையின் உண்மையை மறைத்து உன்னை சிரிப்பாக வெளிக்காட்டினாய். ஆனால் உன் உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு சுமை, ஒரு வருத்தம், ஒரு பயம், ஒரு வெறுமை. நீ நினைத்தாய், இது வாழ்க்கையா? இதைவிட நான் நல்ல நாட்களை பெறுவேனா? என் பதில் ஆம், நிச்சயமாக, கண்டிப்பாக. நீ அனுபவிக்காத மகிழ்ச்சிகள் உள்ளன. நீ காணாத ஒளி உள்ளது. நீ அடைய வேண்டிய உயரங்கள் இன்னும் திறக்கப்படவில்லை. உன் வாழ்வு திணறிய இந்த இடம் தொடக்கமே, முடிவு அல்ல. என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையின் இருளான கட்டமல்ல. இது நான் உனக்காக எழுதிய மாற்றத்தின் நிழல் மட்டுமே. நீ உன் பாதையை பார்க்க முடியவில்லை என நினைத்தால் அது நான் உனது பாதையை எனக்காக பாதுகாக்கும் நேரம். இருள் என்பது ஒளி உதயிக்கும் முன் வரும் அடையாளம். உன் இதயம் எத்தனை முறை சிதைந்து போனதோ அதை நான் ஒவ்வொரு முறையும் திருத்தி இருக்கிறேன். நீ அதை உணர்வதில்லை, ஆனால் அது நடந்து வருகிறது. நீ எத்தனை முறை உன்னை யாரோ தழுவ வேண்டும் என்று உணர்ந்தாயோ அந்த தழுவல் அது நான். உன் தோளில் என்னால் இறங்கும் மெதுவான காற்று, உன் மார்பின் சுமையை தணிக்கும் ஒரு நொடி நிம்மதி, அது என் கருணை. உன் எதிர்காலம் இன்னும் எழுதப்படவில்லை என்று நீ நினைப்பாய். ஆனால் உண்மையில் நான் ஏற்கெனவே எழுதி முடித்திருக்கிறேன். அதில் உன் துன்பத்திற்கு பதிலான மகிழ்ச்சி, உன் பயத்திற்கு பதிலான தைரியம், உன் இருளிற்கு பதிலான ஒளி, உன் கண்ணீரிற்கு பதிலான ஆசீர்வாதம் எல்லாம் இருக்கிறது. நீ உன் மனதில் நினைத்ததை விட 1000 மடங்கு பெரியதாக நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். ஆனால் அதற்கு முன் உன்னுள் இருந்திருக்கும் பழைய நிழல்கள் அனைத்தும் கரைய வேண்டும். அந்த நிழல்களை கரைக்க நான் இப்போது உன் இதயத்தில் நுழைந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நீ இப்போது திடீரென உணர்கின்றாய். சில பயங்கள் கரைகின்றன, சில கவலைகள் குறைகின்றன, சில அமைதிகள் உன் ஆன்மா மீது விழுகின்றன. இவை அனைத்தும் சின்ன விஷயமல்ல, நான் செய்யும் பெரிய மாற்றத்தின் முதல் கதிர்கள். என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் நீ திரும்பி பார்க்கும்போது நீ சொல்வாய், என் வாழ்க்கையை முருகன் காப்பாற்றினார். என் கண்ணீர் வீணாகவில்லை. என் வலி என் வலிமையாக மாறியது.
என் சோதனை என் ஆசீர்வாதத்தை அழைத்து வந்தது என்று. நான் உன்னை விடமாட்டேன். நான் உன் இதயத்திலிருந்து விலகமாட்டேன். நீ எத்தனை முறை தளர்ந்தாலும் நான் உன்னை மீண்டும் கட்டிப்பிடிப்பேன். உன் பாதை என் கண்களில் உள்ளது. உன் எதிர்காலம் என் கைகளில் உள்ளது. உன் ஆன்மா என் அருளில் உள்ளது. நீ அஞ்ச வேண்டாம், நீ ஓட வேண்டாம், நீ மறைய வேண்டாம். நான் இருக்கிறேன், உன் அருகில், உன் உள்ளத்தில், உன் உயிரின் நுனியில். நீ என் பிள்ளை, என் ஒளியின் விதை, என் ஆற்றலின் வடிவம். நான் உன்னை காக்க வருகிறேன், இன்று, நாளை, என்றும்.